ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஸ்நாக்ஸான சிமிலி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: வறுத்த வேர்க்கடலை, வறுத்த எள், வெல்லம், ஏலக்காய் தூள், ராகி மாவு. ஃபஸ்ட்டு ராகி மாவில் லைட்டாக உப்பு சேர்த்து தண்ணி விட்டு அடை தட்டுற பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ராகி அடை தட்டுவோம் இல்லையா, சேம் ப்ரொசீஜர் தான். பட் அடை தட்டுற அளவுக்கு கனமாக மாவு எடுக்காமல் கொஞ்சம் மெலிசாக தட்டிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் போடாமல் ரெண்டு பக்கமும் வேக வச்சு மிக்சியில் போட்டு அரைப்போம். அதுக்கு இந்த பக்குவம் தான் கரெக்டாக இருக்கும். மாவு வேகவும் செய்யும். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அடை தட்டி சூடு ஆறுறதுக்கு தனியாக ஒரு ஓரமாக வச்சிடலாம். சூடு ஆறட்டும், அது வரைக்கும் நம்ம மற்ற பொருள்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வறுத்த எள்ளையும் ஏலக்காய் தூளையும் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் லைட்டாக கொர கொரன்னு. நெக்ஸ்ட்டு வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு அதையும் அடிச்சிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் தனித்தனியாக அடிச்சிட்டு வரணும். சேர்த்து போட்டிங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி நமக்கு வராமல் போயிடும். நெக்ஸ்ட்டு வெல்லம், அதையும் தனியாக கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அடையை எடுத்து சின்ன சின்ன பீஸாக பிச்சு மிக்சியில் போட்டுக்கலாம். அதையும் போய் மிக்சியில் அடிச்சிட்டு வரலாம். எல்லாமே கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் போதும், ரொம்ப கொர கொரன்னு வேணாம். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நல்லா பிசையணும். தண்ணி எதுவும் தெளிக்காமல், கட்டி எதுவும் விடாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது லட்டு பண்ணுறதுக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வச்சோம்னா அவ்வளோதான், சிமிலி லட்டு தயாராகிருச்சு. அனிமிக்காக இருக்கிறவங்கெல்லாம் இதை தினமும் ஒரு லட்டு சாப்பிட்டாக்கா அவ்வளோதான், அனிமிக் போன இடம் தெரியாது. சீரியஸாக ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.